அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று மிருக சிருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை என்னால் கடந்து வர முடியல, எனக்கு யாருடைய உதவியாவது தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்குங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன்கள் முழுமையாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதொரு பலன் கிடைக்கும். இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொன்ன ஒரு உண்மை. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு மிகுந்த திருப்தி கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் உங்களது முயற்சிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப சுப நிகழ்ச்சி குறித்து துணையுடன் திட்டமிடுவீர்கள். இதனால் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக இருக்கப் போகிறது. நீங்கள் பணம் சேமிக்கும் நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படுகிறது. பிரார்த்தனையில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மனம் தெளிவாக இருக்கும். இதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். என்றாலும் பலன்கள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். தகவல் தொடர்பு திறமையை வளர்த்து கொள்வதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் வேறுபாட்டை நீக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சி காரணமாக இருக்காது. இன்று தேவையற்ற பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் கண் எரிச்சல் போன்ற சிறு சிறு பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய வருத்தம் காரணமாக குழப்பங்கள் காணப்படலாம். இன்று இன்று பிரார்த்தனை உங்களுக்கு மிகவும் நன்மை கொடுக்கும். மனதில் இன்று குழப்பம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றினால் நல்ல பலன் கொடுக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றில் துணையுடன் சண்டை ஏற்படலாம். இது உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். உங்களது தினசரி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே உணவு வகைகளை சரியான முறையில் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படும். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் மனதை சமநிலைப்படுத்துவது நல்லது. பணியை பொறுத்தவரை உறுதியுடன் செயல்பட்டால் எளிமையாக பணியாற்ற முடியும். மேலதிகாரிகளின் ஆதரவு பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக இருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவில் அன்பு மலரும். துணையிடத்தில் திடமான நம்பிக்கை ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பும் அதிகம். முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. தெளிவான மனதும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை சுமூகமாக நடத்துவதில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இன்று ஆர்வத்தை மேம்படுத்தக்கூடிய முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணிக்கு பாராட்டு கிடைக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். அன்பு பரிமாறிக்கொள்ளு கொள்ளும்போது இன்று சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. இன்று நம்பிக்கை உணர்வு ஆரோக்கியத்தில் எதிரொலிக்கும். அணுகுமுறையில் அனுசரணை காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காரணமாக எதிர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். இசையை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக நேரம் இன்று அதிகமாக செலவாகலாம். பணிகளை முடிக்க இயலாமல் இருக்கலாம். என்று திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வது சிறப்பானது. உணவு உணர்வு பூர்வமாக பிரச்சனைகள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி போன்ற சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். தெய்வீக இசை கேட்பது மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த பலன் காண முடியும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. வழக்கமான பணிகளை ஆற்றுவதிலும் கடினமான நிலை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் நீங்கள் பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் அமைதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுபூர்வமான பிரச்சனைகள் உறவை பாதிக்கலாம். துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை கடினமானதாக காணப்படும். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை நிர்வகிக்க கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். காரமான மற்றும் எண்ணெய் சம்பந்தமான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கப் போகிறது. நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இன்று உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி மகிழ்ச்சி தரக்கூடிய நம்பிக்கையான உணர்வுகளும் உங்கள் துணையிடத்தில் பக்குவமான புரிந்துணர்வும் உணர்வீர்கள். மனதில் ஆழ்ந்த அமைதி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படலாம். வங்கியில் பணத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கட்டுப்பாட்டை மீறக்கூடிய சூழல் காணப்படலாம். என்றாலும் நீங்கள் அதிலிருந்து நன்மை பெற முயற்சி செய்வீர்கள். உறுதியுடனும் திட்டமிடலுடனும் உங்களது உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக முடிக்க இயலாது. இன்று பாதி வேலையை முடிக்க முடியாத நிலுவையில் இருக்கலாம். இலக்குகளை அடைய நீங்கள் சிறிது கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை பாதிக்கலாம். இதனால் மகிழ்ச்சியான உறவை அனுபவிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணம் இழக்க நேரிடலாம். தவறான முடிவுகள் மற்றும் முதலீடுகள் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடல் உழைப்பின் காரணமாக பிரச்சனை ஏற்படலாம். பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வது சிறப்பானது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கலாம். இன்று உங்களது செயல்களில் மந்தத்தன்மை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் திறமையாக பணியாற்ற இயலாது. இன்று உங்களது பொறுப்புகளை முடிக்க வேண்டிய நிலைமை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான உறவு காணப்படாது. தேவையற்ற காரணங்களுக்காக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமாராக இருக்கும். வரவு செலவு இரண்டும் காணப்படலாம். பணத்தை பராமரிக்கக்கூடிய கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைவலி இன்று காணப்படலாம். ஆற்றல் மற்றும் ஆரோக்கிய குறைபாடு காரணமாக சோர்வு காணப்படலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். இசை கேட்டல், திரைப்படங்கள் பார்த்தல் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். இன்று பிறரால் தவிர்க்க தவிர்க்கப்படுவது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றம் அளிக்கலாம். இன்று நீங்கள் கடினமாக உழைத்தாலும் மகிழ்ச்சி காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் காரணமாக துணையிடத்தில் உறவு பாதிக்கும் வகையில் நடந்து கொள்வீர்கள். புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு காணப்படலாம். அதனை சமாளிக்க இயலாத காரணத்தால் சற்று ஏமாற்றம் அடைவீர்கள். இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு விறைப்பு மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எளிதில் சோர்வடைவீர்கள். இன்று ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்கள் உறுதியுடன் செயல்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி காணப்படும். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். நீங்கள் திறமையான செயல்முறையை பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணக்கமான உறவு காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நேர்மறையான அணுகுமுறை உதவிகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்தியை கொடுக்கும். சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.